வணக்கம்ப்பா. இந்த வைட்டமின் சத்துக்கள் வந்து கட்டாயம் நம்மளுக்கு வந்து தேவை. அது எப்படின்னா, அது வந்து நம்மளுக்கு எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது, எலும்பு தசையெல்லாம் வலுவாக்குது, அப்புறம் தோலெல்லாம் பள பள பளன்னு இருக்கிறதுக்கு நல்லா ஒரு தோலில் பிரச்சனை இல்லாமல் இருக்குது, பள பளன்னு இருக்கணுமோ தோலில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கிறதுக்கு அந்த வைட்டமின் பயன்படுது. அப்புறம் மூளைக்கு, இந்த நரம்புகளுக்கெல்லாம் அந்த இயக்கத்துக்கெல்லாம் ஒரு உறுதுணையாக இருக்குது. அதுதான் இயக்கத்துக்கெல்லாம் வேலை செய்கிறதுக்கு அந்த வைட்டமின் சத்துக்கள் கண்டிப்பாக தேவை. அதுக்கு வந்து நம்ம பேலன்ஸ் டயட்டாக சாப்பிடணும். பேலன்ஸ் டயட்னா என்னது? காய்கறிகள் சாப்பிடணும், பழங்கள் சாப்பிடணும், பயிர் வகைகள் சாப்பிடணும், மீன், மாமிச உணவுகள் எல்லாத்துலேயுமே இருக்குது. அதனால் எல்லாமே நம்ம நினச்சி பார்த்து ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொன்றும் சேர்றாப்புல நம்ம பார்த்துக்கறணும். இந்த வைட்டமின் ஏலாம் கண்ணுக்கு நல்லதுங்கிறாங்க. அப்படி B2, B12 இப்படியெல்லாம் நிறையா இருக்குது. B6 அப்படி நிறைய வைட்டமின்கள் இருக்கிறதுனால நம்ம அதை கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி ஒன்று ஒன்றா உத்து பார்த்து சாப்பிட முடியாது. எல்லா உணவும் எல்லாரும் ஒதுக்காமல் அப்பப்போ அப்பப்போ நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டு வரணும்ப்பா.